Saattai வலையொலிஞர்களுக்கு வணக்கம். கொரோனா ஊரடங்கு காலம், அந்த நேரத்தில் வந்து எல்லா செய்தி தொலைக்காட்சிகள் செய்தித்தாள்கள்லையுமே கொரோனா கொரோனா அப்படிங்கிற ஒரு வார்த்தை மீண்டும் மீண்டும் கேட்டு சலிப்பு தட்டுற அளவுக்கு மன அழுத்தம் வர்ற அளவுக்கு நம்மளை சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. அதை மாதிரி இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகங்களும் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள். இன்றைக்கு சட்டப்பேரவையில் பேசும்போது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் மிக தெளிவாக அப்படிப்பட்ட வார்த்தையவே சொல்லாத மாதிரி கள்ளக்குறிச்சி நிகழ்வு, கள்ளக்குறிச்சி நிகழ்வு, கள்ளக்குறிச்சி நிகழ்வு,
கள்ளக்குறிச்சி அந்த சம்பவம் குறித்து
மரணம்ன்ற வார்த்தை ஒரு வாயிலிருந்து வராது. ஏன்னா அவர் சபாநாயகராகவே இருந்தாலும் அவர் ஒரு கட்சி சார்ந்தவர் இல்லையா? அது மட்டும் இல்லை, அதிமுகவுடைய உறுப்பினர்கள் அதற்கு எதிராக நிறைய கேள்விகள் எழுப்புறாங்க. அதற்கு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அதிமுக உறுப்பினர்கள் கேள்வி கேட்டதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது, ஆனால் அவர்கள் பேசிய எதுவும் சட்டமன்றத்துடைய அவை குறிப்பில் ஏறாது, அவை எல்லாமே நீக்கப்படும், ஊடகங்கள் பத்திரிகைகள் எல்லாமே நான் பேசியது உட்பட எதையுமே வெளியிடக்கூடாதுன்னு ஒரு சர்வாதிகார சபாநாயகராக அப்பாவு அவர்கள் இன்றைய சட்டப்பேரவையில பேசியிருக்கிறாரு.
அதிமுக உறுப்பினர்கள், எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் பேசிய வார்த்தைகள் எதுவும் அவை குறிப்பில் இடம்பெறாது. பத்திரிகைகள், ஊடகங்கள் உட்பட அனைவருமே இந்த காட்சிகளையோ அல்லது வார்த்தைகளையோ நான் பேசியது உட்பட அனைத்தையும் நீங்கள் வெளியிடக்கூடாது என்னுடைய அனுமதி இல்லாமல் என்பதையும்.
ஒரு ஜனநாயகவாதி, ஒரு காலகட்டத்தில் திமுக அதிமுக என்ற எல்லா கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் களமாடியவர் என்று எல்லாராலும் நம்பப்பட்ட நடுநிலையாக இருப்பார் என்று எண்ணிய அப்பாவு அவர்கள் இன்றைக்கு ஒரு சர்வாதிகார துணியில தன்னுடைய சபாநாயகர்ன்ற பதவிக்கு அந்த பெயருக்கு இழுக்கு தரும் வகையில பேசியிருக்கிறாரு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும். கள்ளக்குறிச்சியில ரெண்டு நாட்களுக்கு முன்பு கள்ளச்சாராயம் குடித்து பலரும் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட முதல்ல ஐந்து பேர் மரணம், அதுக்கப்புறம் ஒன்பது பேர் மரணம், அடுத்த நாள் காலையில் இருபத்தி ஒன்பது பேர் மரணம், முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, இப்போ ஐம்பது, ஐம்பத்தஞ்சுன்ற லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை மரணங்கள் வரும் அப்படின்னு தெரியாத இடத்துக்கு அது நிற்கிது. ஏன்னா நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஆஸ்பத்திரியில வந்து சிகிச்சைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தொடக்கம் எது அப்படின்னு கேட்டால் அது ஐயா கருணாநிதி அவர்கள்ட்ட தான் போய் நிற்கும். அதற்கு முன்பு இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐயா கலைஞர் அவர்கள் வந்து இறந்து போறாரு. இறந்து போகின்ற நேரத்துல அவர் ட்விட்டர்ல வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். இப்போதாவது ஒரே ஒரு முறை உங்களை அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா தலைவரே அப்படின்னு கருணாநிதி அவர்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்பது போன்ற ஒரு ட்வீட். இதற்கு அர்த்தம் என்ன நிறைய பேருக்கு தெரியாது, அதுக்கான அர்த்தத்தை சொல்றேன். தெற்கிலிருந்து சூரியன் அப்படின்ற ஒரு நூல், அந்த நூல்ல ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது, ஏன் எப்ப பாரு நீங்க வந்து கருணாநிதி அவர்களை தலைவர் தலைவர்னே குறிப்பிடுறீங்க, அப்பான்னு ஒரு முறை கூட சொன்ன மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பப்படுது. அதற்கு அவர் சொல்றாரு, எங்களுடைய வீடு அப்படிங்கிறது ஒரு கட்சி ஆஃபீஸ் மாதிரி தான் இருக்கும், எப்பவுமே நூறு பேர் இருப்பாங்க, எல்லாருமே என்னுடைய அப்பாவை வந்து தலைவர் தலைவர்னு சொல்லும்போது எனக்கும் அப்படியே சொல்லி பழகிடுச்சு, அதனால நான் எங்க அப்பாவை அப்பானே கூப்பிட்டது கிடையாது, தலைவர் தலைவர்னு தான் கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நான் வாழ்நாள் முழுக்க என்னுடைய அப்பாவை அப்பா என்று அழைத்ததில்லை, அதனாலதான் இப்போதாவது ஒரே ஒரு முறை அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா தலைவர் அவருடைய இறப்பின் போது ஒரு ட்வீட் போடுறாரு.
உங்களுடைய அப்பாவை நீங்க தலைவர்னு கூப்பிடும் போதோ அல்லது அப்பான்னு கூப்பிடும்போது உங்களுக்கு பெருமிதமாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் பலமுறை முதலமைச்சராக இருந்தவர், சில முறை வந்து பிரதமர்களே முடிவு செய்தவர், சில முறை இனப்படுகொலைக்கு துணை போனவர், இப்படியெல்லாம் நிறைய நிறைய பெருமைகள் அவருக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபர் தலைவர்னு கூப்பிடப்படும் போது அவருக்கு பெருமையாக இருக்கலாம். ஆனால் இங்க தமிழ்நாட்டில் பல வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் தண்ணி வண்டி அப்படின்ற ஒரு பேரில் அழைக்கப்படுவாங்க. இந்த தண்ணி வண்டினா என்னன்னா குடிகாரர்கள். இந்த பெயர் உங்களுடைய அப்பா, நீங்க தலைவர்னு கூப்பிடலாமான்னு கேட்டீங்க இல்லையா, உங்களுடைய அப்பா, அப்பான்னு கூப்பிடுவீங்க இல்லையா, அந்த அப்பா, தலைவர் அப்பா, எல்லாரும் ஒருத்தர் தானே. ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் பண்ண வேலை தான். கேட்டால் உடனடியாக வந்து இதற்கெல்லாம் வந்து காரணம் நாங்கள் இல்லை, இதற்கு முன்பே, அதாவது எங்களுடைய ஆட்சிக்கு முன்பே நிறைய கள்ளச்சாராயம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான வரலாற்றையும் முதல்ல பார்ப்போம். ஆனால் அதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும், அதாவது ஒட்டுமொத்த அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயலலிதா இருந்தபோதும் சரி, ஜெயலலிதா மறைந்த பிறகும் சரி, நிறைய மது ஒழிப்பு போராளிகள் பயங்கரமாக வீறு கொண்டு கிளம்பினார்கள். அதுல முக்கியமான ஒருத்தர் வந்து கோவன், மற்றொருவர் சசிபெருமாள். சசிபெருமாள்ங்கிறவர் ஒரு காந்தியவாதி. அவர் உண்மையாகவே உண்ணாவிரதம் இருந்து உண்மையான மது ஒழிப்பு போராளியாக மரணித்து போனார். அப்படிப்பட்ட ஒரு போராளியை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் மீது கடுமையான விமர்சனம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு முன்பு பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் மிகப்பெரிய அளவுல மது ஒழிப்பு போராட்டத்தை எடுத்தாங்க. அதனால பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் தாக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளுமே மது ஒழிப்பு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இந்த மிகப்பெரிய போராட்டம் வந்து வெடித்ததற்கு பிறகு எல்லா கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க மதுவிலக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சியில இருந்த ஜெயலலிதா படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வரோம்னு சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கு எதிர்கட்சியாக கூட இல்லாத அதே நேரத்தில் அடுத்த ஆளுங்கட்சியாக வருமோ என்று எதிர்பார்க்கப்பட்ட திமுக அது நாங்கள் ஒரே அடியாக பூரண மதுவிலக்கை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதுல அவங்க வந்து வலுவான எதிர்கட்சியாக இடம்பெற்றாங்க. எதிர்கட்சியாகவே இல்லாத ஒரு கட்சி வலுவான எதிர்கட்சி ஆகிவிட்டதுன்னு ஐயா கலைஞர் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்ற போது பேசினாங்க. இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவரானார், அவரும் பேசினார். அப்படி பண்ற ஒரு வலுவான நிலையை கொடுத்த மக்களை இன்னைக்கு வந்து திமுக காரங்க என்ன சொல்றாங்க, அன்னைக்கு நாங்க மதுவிலக்கு சொன்னோம், மக்கள் எங்களை ஏத்துக்கல, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடல, அதனால நாங்க மதுவிலக்கு அப்படின்ற கொள்கையவே கைவிட்டோம். இந்த மதுவிலக்கு அப்படிங்கிற கொள்கை நீங்க ஏத்துக்கிட்டதான்னு கேட்டா அதுவும் கிடையாது. இது உங்களுடைய அப்பாவின் தலைவர், அதாவது அறிஞர் அண்ணா என்று நீங்கள் எல்லாம் அழைக்கின்ற அண்ணாதுரை அவர்கள், அவர் சொன்ன வார்த்தைகள். அதற்கு முன்பு உங்களுடைய தலைவர்னு நீங்க ஒவ்வொரு முறையும் சொல்லுகின்ற பெரியார் என்கின்ற ஈவே ராமசாமி அவர் இது குறித்து என்ன பேசியிருக்கிறாருங்கிற ஒரு கேள்வி வருது. காங்கிரஸ்ல இருந்தபோது கள்ளுக்கடை மறியல், கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டங்களை எல்லாம் நடத்திய ஈவேரா அதற்கு பின்பு காங்கிரஸ்ல இருந்து விலகி வர்றாரு. விலகி வந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ராஜாஜி முதன் முதலாக சென்னை மாகாணத்துல பிரதம மந்திரியாக, அன்றைக்கு பிரீமியர் என்று சொல்லக்கூடிய ஒரு பதவி, அந்த பதவியில அமர்றாரு. அவர் அமர்ந்த பிறகு சரியான நிதி மூலதனங்கள் இல்லை, அதனால ரெண்டாயிரத்தி அறுநூறு பள்ளிகளை மூடுறோம் அப்படின்னு சொன்னாரு. அதே நேரத்துல சேலம் மாநகராட்சியில் இருந்த மது விலக்கை எல்லா பகுதிகளுக்கும், சென்னை மாநகரத்தில் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு வரேன்னு சொல்லி மதுவிலக்கு அமல்படுத்தினார். அன்றைக்கு பெரியார் வைத்த விமர்சனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் இந்த மதுவிலக்கினால் வரக்கூடிய வருமானத்தை வச்சு இந்த பள்ளிகளை நடத்திடலாம், ஆனால் அந்த வருமானத்தை வந்து இவர் வந்து பிரச்சனையா நினைக்கல, இவருக்கு இந்த பள்ளிகளை எல்லாம் மூடணும், பார்ப்பனர் இல்லாதவர்கள் படித்து விடக்கூடாது என்பதற்காக ராஜாஜி பள்ளிகளை மூடுகிறார். அதற்கு காரணமாக அவர் இந்த மதுவிலக்கு என்ற ஒரு விஷயத்தை வச்சு தன்னை புனிதப்படுத்திக் கொள்கிறார் அப்படின்னு பேசினது பெரியார் அவர்கள். அப்படி பேசிய பிறகும் கூட மதுவிலக்கு என்பது ரத்து செய்யப்பட்டு மது குடிக்கலாம் என்கின்ற நிலை வரும்போது பெரியார் அவர்கள் மது எல்லாரும் குடிங்க அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு விழா நடத்தினார். இந்த விழாலாம் பேச மாட்டாங்க நிறைய பேர். பெரியாரியவாதிகளை பொறுத்தவரை பெரியார் கள்ளுக்கடை மறியல் செய்தார், அவர் மதுவிலக்குக்காக போராடினார்னு பேசுவாங்க. ஆனால் எல்லாரும் குடிங்க, குடிக்கிறதுனால இவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்குதுன்னு என்னமோ டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதின மாதிரி எழுதி கொடுத்தவர்னு ஐயா ஜீவானந்தம் அவர்கள் இவர் நடத்திய அந்த மது குடி விழாவுக்கு எதிராக எழுதிய விமர்சனத்தை இவங்க காதுலயும் வாங்கிக்க மாட்டாங்க, கண்ணிலே பட்டாலும் தெரியாது. அந்த அளவிற்கு நல்லவர்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணாதுரை அவர்கள் ஆட்சிக்கு வராரு. இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல முழுமையாக சென்னை மாகாணம் வந்து காங்கிரஸால் ஆளப்படுது. அதற்கு பிறகு அண்ணா வந்து ஆட்சிக்கு வராரு. அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட அவர் மதுவிலக்கை வந்து ரத்து செய்வேன்னு சொல்லவே இல்லை. அவர் ஒரு விடயத்துல குறிப்பிடுறாரு, அண்ணா வந்து மதுவிலக்கு கொள்கையில ரொம்ப உறுதியாக இருக்கிறார், அதற்கு பல தரப்பிலிருந்தும் அவருக்கு பாராட்டுகள் குவியுது. அந்த நேரத்துல அவருக்கு எதிராக, அவருடைய மது விலக்கு கொள்கைக்கு எதிராக பேசியவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் முதல்ல என்ன பேசுறாருன்னு கேளுங்க. நான் காங்கிரஸை விட்டு வந்த பிறகு சுமார் முப்பது ஆண்டுகளாக இன்று உள்ள மதுவிலக்கு கொள்கைக்கு எதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் பதவிக்கு வந்தபோது நமது கல்வி வளர்ச்சியை ஒழித்து கட்ட அவர் ஒரு ஆதாரம் தேடப்பட்டது. நூற்றுக்கு ஐந்து வீதமே படித்த மக்களாக இருந்த நாம் நீதி கட்சியுடைய காலத்துல நூற்றுக்கு ஏழு பேர் படித்தவர்களாகிவிட்டோம். ஆனாலும் கூட பாருங்க, ராஜாஜி என்கின்ற பார்ப்பனருக்கு நாம படிக்கிறதெல்லாம் வந்து பிடிக்கல, அவர் வந்து நம்மளுடைய படிப்பை வந்து ரொம்ப ஒரு ஒரு வெறுப்போட பாக்குறாரு, அதனால ரெண்டாயிரத்தி அறுநூறு பள்ளிகளை மூடுறாரு. மூடுவதற்கு அவர் ஒரு காரணம் சொல்லணும், அதற்கு நிதி இல்லைன்னு சொல்றாரு. நிதி இழப்பு ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல, அதற்கு மதுவிலக்கு கொள்கை நாங்கள் அமல்படுத்திட்டோம் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்றாருன்னு சொல்லிட்டு முழுமையாக சொல்றாரு. அதே நேரத்துல இன்று மதுக்கடைக்கு சென்று வாங்கி குடித்தவர்களும் வீடு தேடி வந்து மது கிடைக்கிற அளவுக்கு மது வந்து ரொம்ப எளிமையா போயிடுச்சு. அதனால பார்ப்பனர் இல்லாத மக்களும் மது குடிக்குமாறு சட்டத்தை வந்து எளிமைப்படுத்துங்க, அதற்கான அனுமதியை சட்டப்பூர்வமா கொடுங்க அப்படின்லாம் பேசுறாரு. அப்படி பேசியவர் வேற யாரும் கிடையாது, திராவிட தந்தை பெரியார் என்கின்ற ஈவே ராமசாமி அவர்கள். இதற்கு பிறகு அண்ணா வந்து ஒரு மாநாட்டில் பேசுறாரு. இருபத்தி ஒன்று செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணா வந்து மதுவிலக்கு மாநாடு அப்படிங்கிற ஒரு மதுவிலக்கு ஆய்வு கூட்டத்தில் பேசுறாரு. அந்த ஆய்வு கூட்டத்தில் பேசும்போது குடித்து விட்டு வந்து தங்களுடைய மனைவி மக்களையே அடிக்கும், அதாவது வீட்டில் குடும்ப உண்மை டொமஸ்டிக் வயலன்ஸில் ஈடுபடும் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், எனக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அது ஒலித்து கொண்டிருக்கும் வரை, அந்த சத்தம், அந்த குடும்பங்களின் கதறல் ஒலித்து கொண்டிருக்கும் வரை ஒற்றை மதுக்கடை திறக்கப்படுவதை கூட நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணா பேசுறார். இது அண்ணா உயிரோடு இருக்கும்போது அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வராரு, வந்ததுக்கு பிறகு அவர் பேசுற வார்த்தை. இதற்கு பிறகு மற்றொரு மாநாடு, அந்த மாநாட்டுல மாநாட்டினுடைய வரவேற்பு குழு தலைவரே அண்ணாதுரை அவர்கள் தான். அண்ணாதுரை அவர்கள் அங்க என்ன பேசுறாரு அப்படின்னா, மதுவிலக்கு திட்டத்தை முந்தைய காங்கிரஸ் அரசு தான் கொணர்ந்தது. இன்று பல்வேறு மாநிலங்களிலும், குறிப்பாக காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களிலும் கூட மதுவிலக்கு சட்டம் ரத்து செய்யப்படுவதை காணும் காங்கிரஸ் அல்லாத முதலமைச்சராகிய நான் குறை சொல்ல முடியும். அந்த மாநிலங்களை சுட்டிக்காட்டி மதுவிலக்கை ரத்து செய்யவும் எண்ணலாம். அதாவது நான் வந்து அதை குறையும் சொல்லலாம், அல்லது நானே மதுவிலக்கை ரத்து செய்யவும் செய்யலாம். ஆனால் நான் அப்படி செய்ய விரும்பலை. இப்படி புத்திசாலித்தனமற்ற காரியங்களில் நான் இறங்குவதாக இல்லை. நிதி பற்றாக்குறை காரணமாக அவதிப்படும் இந்த மாநில பொறுப்பை ஏற்றிருக்கும் எனக்கு மதுவிலக்கு செய்தியை படித்ததும் முதலில் சபலம் தட்டியது. வெறும் பதினோரு கோடி ரூபாய் வருமானம் வரும் அப்படின்னு கூட சொன்னாங்க. ஆனால் அந்த பதினோரு கோடி ரூபாயின் பின்னணியில் இருப்பது என்ன? ஒரு கணம் சிந்தித்து பார்க்கின்ற போது அழுகின்ற தாய்மார்கள், நலிந்து போன குடும்பம், கவனிப்பாரற்று விடப்படுகின்ற குழந்தைகள் அப்படின்னு ஒரு மிக நீண்ட ஒரு சோகமான விஷயங்களையும் சொல்லி, இதன் காரணமாக நிர்வாகத்தில் எவ்வளவு நிதி பற்றாக்குறை இருந்தாலும் நான் மதுவிலக்கை ரத்து செய்ய மாட்டேன் என்று அண்ணாதுரை அவர்கள் பேசுகின்றார். ஆனால் அவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன வேலையை செய்கிறார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நிதி பற்றாக்குறை இருக்குன்னு எதை செய்ய மாட்டேன் என்று அண்ணா சொன்னார்களோ, எந்த காரணத்திற்காகவும் செய்ய மாட்டேன் என்று அண்ணா சொன்னாரோ, அதே வேலையை முத முதல்ல கருணாநிதி அவர்கள் செய்கிறார். இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாவினுடைய காலத்திற்கு முன்பு, ஏன் கருணாநிதி அவர்கள் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு முன்பே கள்ளச்சாராயம்ங்கிறது பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, காமராஜருடைய காலத்துல அறுபதுகள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபதுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் எவ்வளவு கள்ளச்சாராய வழக்குகள் இருக்கு அப்படின்ற ஒரு பெரிய பட்டியலை விகடனுடைய முன்னாள் ஆசிரியர் திருமாவேலன் அவருக்கு வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதான் வேலை. அவர் அந்த மாதிரி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரையில வந்து ஒவ்வொரு வருடமும் இத்தனை ஆயிரம் இத்தனை பத்தாயிரக்கணக்கில் கள்ளச்சாராய வழக்குகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மது விலக்கை வந்து ரத்து செஞ்சது சரிதான், கள்ளச்சாராயங்களை ஒழிக்கிறதுக்கு மது விலக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன ஒரு சின்ன சந்தேகம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போன ஆண்டு கள்ளச்சாராயம் வந்து புழங்கி நிறைய பேர் செத்து போனாங்க. அன்னைக்கு மது விலக்கு ரத்து செய்யப்பட்டு அரசினுடைய மது புழக்கத்தில் தான் இருந்துச்சு. எப்படி செத்து போனாங்க? எப்படி கள்ளச்சாராயம் வந்துச்சு? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பவும் அரசு மதுபான கடை என்கின்ற டாஸ்மாக் இருக்கத்தான் செய்யுது. முடிஞ்சா ஐயா கருணாநிதி டாஸ்மாக் கடை, அம்மையார் ஜெயலலிதா டாஸ்மாக் கடைன்னு கூட அவங்க போடலாம். ஏன்னா அவங்க தான் கொண்டு வந்தாங்கல்ல, அவங்க கொண்டு வர இடத்துல அவங்க போட்டுக்குவாங்க, இந்த இடத்த மட்டும் மறந்துட்டாங்க. இப்போ அவங்க அந்த அரசு மதுபான கடையினுடைய மது இன்னைக்கும் இருக்கு. ஆனா இன்னைக்கு கள்ளச்சாராயமும் இருக்கு. ஏன்னு கேட்டா அங்க விலை அதிகமா இருக்கு, இங்க விலை கம்மியா இருக்கு. இப்போ என்ன பண்ண போறீங்க? கடைசி மலிவு விலை ரேஷன் கடைகளை கொண்டு வந்த மாதிரி மலிவு விலை அரசு மதுபான கடையை கொண்டு வந்துடலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம அவங்க முன்னாடி வைக்க வேண்டியதா இருக்கு. அதே நேரத்துல படிப்படியாக மதுவிலக்கு என்று சொன்ன அம்மையார் ஜெயலலிதாவுடைய வார்த்தை நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்த எடப்பாடி பழனிசாமி காப்பாற்றினாரான்னு கேட்டால் சத்தியமா கிடையாது. அவர் மாவட்ட மாவட்டங்களுக்கு மறுவாழ்வு மையங்களை, அதாவது குடி என்கின்ற மனநோயிலிருந்து விடுபடுவதற்கான மறுவாழ்வு மையங்களை அவர் அமைச்சிருக்கணும். அவர் அமைக்கல. இப்போது இருக்கின்ற ஸ்டாலினும் கூட அதை அமைக்கல. ஆக கேடான ஆட்சி என்பது எடப்பாடியிலிருந்து ஸ்டாலினிடம் மாறி இருக்கிறதை தவிர்த்து, அன்றைக்கு வெள்ளைக்காரங்க கிட்ட இருந்து கொள்ளைக்காரங்க கிட்ட ஆட்சி போச்சுன்னு பெரியார் சொன்ன மாதிரி இன்று எடப்பாடியிடமிருந்து ஸ்டாலினிடம் மாறிக்கிறதை தவிர்த்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. இரண்டு பேருடைய ஆட்சியிலும் காட்சி மாறவே இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இறுதி கருத்தாக ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். அன்றைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் மது விலக்கை ரத்து செய்யும் போது அவர் சொன்ன காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல ஐயா கருணாநிதி அவர்கள் மது விலக்கை ரத்து செய்வதற்கு சொன்ன காரணங்கள்ல முதல் காரணம் என்னன்னா, பதினெட்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் பேசும்போது சொல்றாரு, நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே மது விலக்கை ரத்து செய்ய கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அதற்கு பின்பு ஆறு லட்சம் அரசு ஊழியர்கள் தமிழ்நாடு அரசின் கீழே இருக்கிறாங்க, அவர்களுக்கு வந்து நாம ஊதியம் கொடுக்கணும், மாத ஊதியம் தரணும், அதற்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நமக்கு தேவையாக இருக்குது. அதையும் தாண்டி நஞ்சை நிலங்களுக்கு நாம் வந்து வரி விலக்கு அளிச்சிருக்கிறோம், அதனால நமக்கு வந்து ஐந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுது, அந்த இழப்பை ஈடுகட்டுறதுக்கு ஐந்து கோடி ரூபாய் என்கின்ற விதத்துல மொத்தம் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் தேவை அப்படின்னு சில விஷயங்களை சொல்றாரு. அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான காரணத்தை சொன்னாரு. அது என்னன்னா, இன்றைக்கு தமிழக சிறைகளில் இருப்பவர்களில் எண்பது விழுக்காடு மக்கள் மது விலக்கு சட்டத்தினால் கைதாகி உள்ளே இருப்பவர்கள். அதனால அவர்களை வந்து நாம வந்து தடுக்கிறது மூலமாக நமக்கு வந்து நிறைய பணம் தான் செலவாகுது, அவர்கள் சிறையில் இருப்பதனால சிறை செலவுகள் அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சொன்னார். இப்படியெல்லாம் நிதி பற்றாக்குறைன்னு சொல்லி வெறும் முப்பது கோடி ரூபாய் அன்றைக்கு இந்திரா காந்தி அவர்கள் மதுவிலக்கு திட்டத்தின் கீழே புதிதாக மதுவிலக்கை அமல்படுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு நாங்க முப்பது கோடி ரூபாய் மத்திய அரசுடைய நிதியிலிருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஐயா கருணாநிதி அவர்கள் அதை கேட்கிறாரு. கேட்டபோது இந்திரா காந்தி அவர்கள் புதிதாக அமல்படுத்தும் மாநிலங்களுக்கு தான் நாங்கள் தருவோம்னு சொன்னோம், ஏற்கனவே இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தருவோம்னு சொல்லலை, ஏற்கனவே தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி அந்த நிதியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்காக முப்பது கோடி ரூபாய் நிதியை நமக்கு தர மறுக்கிறார்கள், மதுவிலக்கை ரத்து செய்தால் முப்பது கோடி ரூபாய் நிதி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு மதுவிலக்கை ரத்து செய்தார் கருணாநிதி. முப்பது கோடி ரூபாயில் தொடங்கிய அன்றைய மதுவிலக்கு இன்றைக்கு வருடத்திற்கு பொங்கல் தீபாவளின்னு ஒவ்வொரு நாளும் இலக்கு வைத்து விற்கக்கூடிய விற்பனை மையமாக மது வில விற்பனை கூடங்கள் மாறி இருக்குது. கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டுமே ஒரு வருடத்திற்கு முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசு இதனால் வருவாய் ஈட்டிருக்குது. தமிழக அரசின் மிக பெரும் ஒற்றை தனி வருவாய் அப்படின்னு கேட்டால் அது மதுவினால் கிடைக்கக்கூடிய வருவாய் தான். இப்படிப்பட்ட மோசமான நிலையை உருவாக்கிய அந்த புகழ் என்பது திமுக அதிமுக என்ற இருபெரும் திராவிட கட்சிகளையும் சாரும். அதை தாண்டி கோவன் அவர்கள் அவர் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி நிறைவு செய்கிறேன். அது என்னன்னா, ஐயா கோவன் அவர்கள், நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ஐயா கருணாநிதி அவர்களுடைய இலவசம் கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு எதிராலாம் பிரச்சாரம் பண்ணேன், கலைஞர் என் மேல தேச துரோக வழக்கெல்லாம் போடல, அவர் ஜனநாயகவாதி அப்படிலாம் பேசினார். அப்படியெல்லாம் பேசிய ஐயா கோவன் அவர்கள்ட்ட நம்ம ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு ஜெயலலிதா அவர்கள் மீது ஊத்தி கொடுத்த உத்தமி, போயஸ் கார்டன்ல உல்லாசம் என்றெல்லாம் பாட்டு போட்டு அவர்களை மிக கடுமையாக விமர்சித்த கோவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு நடந்த மதுவிலக்கு மரணங்களை பற்றி வாய் பேசல. அவருடைய அந்த யூடியூப் சேனல் இன்னைக்கும் அமைதியாக உறங்கி கொண்டிருக்கிறது. அவரும் உறங்கி கொண்டிருக்கிறார். இப்போ அவர் எங்கன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. சில பெய்டு போராளிஸ் அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் இந்த மாதிரியான கோவன் மாதிரியான ஆட்களுக்கு பொருந்தும். அன்னைக்கு ஊத்தி கொடுத்த உத்தமின்னு க ஜெயலலிதா அவர்களை சொன்னவர், விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள்னு பேசின கனிமொழி அவர்களை இன்னைக்கு குற்றம் சாட்டுவதற்கு வாய் திறப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேர் கேட்கத்தான் செய்யுது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.